கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் வாக்குத்தத்த வசனத்தின் நிமித்தமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு தந்த வேத வசனம் என்னவென்றால், ZECHARIAH இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் அதற்கு சுற்றிலும் அக்னி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் சுற்றிலும் அக்னி மதிலாயிருப்பேன் என்று இந்த மாதத்தில் ஒரு வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு தந்தருளினார். நடுவில் மகிமையாக இருக்கிற நல்ல தகப்பன். இந்த ZECHARIAH விலே ZECHARIAH அதிகாரத்தை எடுத்து வாசித்தோமானால் அநேக இடங்களிலே நடுவில் மகிமையாக இருப்பேன், நடுவில் இருப்பேன் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அப்போ பாருங்க, அந்த எருசலேமே எருசலேமில் குடியிருக்கிற ஜனங்கள் மிகவும் திரளாக இருக்கிறார்கள், மிருக ஜீவங்கள் திரளாக இருக்கிறது. ஆனால் பாதுகாப்பு இல்லாமல் மதில்கள் இடிந்து கிடக்கின்றன. மதில் இல்லாத ஒரு பட்டணம் போல் காணப்பட்டது. அதுக்கு தான் அந்த ஐந்தாம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் அதற்கு அக்னி மதிலாயிருப்பேன், அதன் நடுவிலே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். யார் அவருடைய ஜனங்கள், யாரெல்லாம் அவரை தேடுகிறார்களோ அவர்கள் இன்று பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் முதல் இந்த மாதம் வரைக்கும் தொடக்கத்தை கண்டவர்கள் முடிவை காணாமல் போனவர் எத்தனையோ பேர்கள் இல்லையா? அவர்கள் அவர்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார்கள், இந்த வருடத்தில் என்னுடைய வாழ்வு முடியும் என்று யாராலே சொல்லக்கூடும் இல்லையா? நான் தொடக்கத்தை கண்டவர்கள் முடிவை காணாமல் போனவர்கள் எத்தனையோ பேர். ஆயினும் நாம் இன்று கர்த்தருடைய சமூகத்தில் நின்று பேசுவதற்கு கிருபை தந்திருக்கிறார். அப்போது தேவன் நம்முடைய பாதுகாப்பை விரும்புகிறவராய் இருக்கிறார். நீ எங்கே சென்றாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை பாதுகாத்து பராமரிக்கிறவராய் காணப்படுகிறார். அதனால தான் அவர் ஒரு நல்ல மேய்ப்பன் என்று வேதத்தில் பார்க்கிறோம்.
அப்போ தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிற ஒரு நல்ல மேய்ப்பர். அப்போ அவர் ஆடுகளை பாதுகாப்பதும் ஆடுகளை தன்னுடைய மந்தைக்குள் சேர்ப்பதுமே அவருடைய குறிக்கோளாகவே இருந்தது. அப்போ இந்த பதினோரு மாதங்களும் கர்த்தர் ஏன் நம்மை ப கண்மணி போல் பாதுகாத்தார் என்று பார்த்தோமானால், அவர் நம் மீது பிரியமாயிருக்கிறார். இந்த திரளான ஜனங்கள் பாழாய் போகக்கூடாதே என்பதில் அவர் கண்ணும் கருத்துமாய் இருப்பதை இந்த வேதத்தின் வழியாய் நாம் பார்க்க முடியும். அப்போது எருசலேமில் ஜனங்கள் திரளாய் இருக்கிறார் என்றால் அவர்கள் பாழாய் போகக்கூடாது. அப்போது அதுக்கு ஒரு மதில் தேவைப்படுகிறது, பாதுகாப்பு தேவைப்படுகிறது. இல்லாவிட்டால் ஏதோ ஒன்று எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நம்மை சேதப்படுத்திவிடும். யாராலே சொல்ல முடியும் அடுத்த வினாடி என்ன நடக்கும் என்று? யாரும் அதை சொல்லவும் முடியாது, யோசிக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த நாட்களில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி நாம் வாழ்கிற இந்த நாட்களில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் அக்னி மதிலாக இருப்பேன். கர்த்தர் ஒரு இடத்தை வேலி அடைத்து விட்டால் அங்கே ஒருவனும் பிரவேசிக்க முடியாது, எந்த தீங்கும் அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. அதுக்கு தான் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று வாக்களித்திருக்கிறார். பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று வாக்களித்திருக்கிறார். காரணம், தன்னுடைய தூதர்களை கொண்டு பாதுகாக்கிற தேவன் அவரே நான் அக்னி மதிலாய் இருந்து உங்களை பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த மாதத்தில் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை எப்படி வேணால் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றார், நீ அவரிடத்தில் அவரை நோக்கி பார்த்து விட்டோமானால் அவர் பாதுகாப்பு எப்படிப்பட்டது என்றால் தன் தூதர்களை கொண்டு பாதுகாக்கிறவர். அப்போது எட்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, அவர் என்ன சொல்கிறார் என்றால், அவர்களை தொடுகிறவர்கள் யார, அவருடைய ஜனங்களை தொடுகிறவர்கள் அவருடைய கண்மணியை தொடுகிறது போல இருக்கிறது. அப்போது அவர் அவ்வளோ நெருக்கமாக கண் விழிகளில் உள்ள மணிகளைப் போல நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒருவனும் தொடக்கூடாதபடிக்கு அவர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். அப்போ அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு முதலாவது தேவனை நோக்கி நாம் மனம் திரும்ப வேண்டும். நாம் மனம் திரும்பினால்தான் தேவன் நமக்கு செய்ய நினைத்ததை செய்ய முடியும். நாம் இன்னும் பாவத்தில் அந்த கெட்டப்பட்ட ஒரு சூழ்நிலை தேவனை விட்டு விலகி போய் கொண்டே இருந்தோமானால், தேவனுடைய மந்தையை விட்டு விலகி போய் கொண்டிருந்தோமானால், தேவனுடைய அன்பை விட்டு விலகி போய் கொண்டே இருந்தோமானால் பாதுகாப்பு எங்கிருந்து உண்டாயிருக்கும்? இந்த ஆத்மாக்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களே, இந்த ஆத்மாக்களுக்கு எப்பொழுது இளைப்பாறுதல் உண்டாகும்? எப்பொழுது இந்த பாரம் எல்லாம் அவர்களை விட்டு விலகி போகும் என்று நாம் பார்த்தோமானால் வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறோம், பாரம் சுமந்து கொண்டே இருக்கிறோம். எப்பொழுது நமக்கு இளைப்பாறுதல் உண்டாகும் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிற ஜனங்கள் அநேகமாய் இருக்கிறார்கள்.
இந்த வருடத்தில் என்னுடைய பாரம் நீங்கிவிடும், இந்த வருடத்தில் எனக்கு ஒரு நல்ல இளைப்பாறுதல் கிடைக்கும், இந்த இடத்துல நான் எல்லாவற்றையும் விட்டு சமாதானத்தோடு வாழ்வேன் என்று எல்லோரும் எண்ணுகிறோம். ஆனால் ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒவ்வொரு மாதங்களும் நாம் இவைகளை சுமந்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த பாரத்தை எப்பொழுது நாம் எங்கே இறக்கி வைக்கக்கூடும் அப்படி என்று பார்த்தோமானால், உங்களை பார்த்து அழைத்த தேவன் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறேன் நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று வாக்களித்த தேவன். ஒருவேளை இந்த மா வருஷம் தொடக்கத்திலிருந்தே நமக்கு ஒரு இளைப்பாறுதல் உண்டாக வேண்டும் என்று ஒரு வருத்தப்பட்டு கொண்டே இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த டிசம்பர் மாதம் இல்லை பன்னிரெண்டாவது மாதம் தேவன் பிறந்த நாள்களை கொண்டாடுகிற மாதமாய் இந்த மாதம் காணப்படுகிறது. உலகம் எங்கும் இயேசு கிறிஸ்து பிறந்த நாளாக இந்த கிறிஸ்து நமக்கு நம்முடைய வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இந்த உலகில் உதிர்த்தார் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? டிசம்பர் இருபத்தைந்து உலகமே கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறது. காரணம் என்ன? அவர் இந்த இரட்சகர் பிறக்காமல் இருந்தால் இன்னைக்கு நமக்கு ரட்சிப்பு இல்லையே. அப்போ எதற்காக அவர் பிறந்தார் என்றால், நாம் பாவத்தினால் கெட்டப்பட்டு நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் மதில் இடிந்து கிடந்த ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய ஆத்மா எங்கே போகும்? பாதாளத்தை நோக்கி அல்லவா போய் கொண்டு இருக்கிறது. அப்போ அது பாதுகாக்கப்பட வேண்டுமே, அது வேலியடைக்கப்பட வேண்டுமே, அது ரட்சிக்கப்பட வேண்டுமே, அதற்கு தேவனுடைய மகிமை நம் மீது இருக்க வேண்டுமே, நம் நடுவில் காணப்பட வேண்டுமே. அப்பொழுது தானே நாம் ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். ஒரு ஆத்மா கெட்டுப்போவது தேவனுக்கு சித்தம் இல்லாமல் இருக்கிறதே. காரணம், ஆத்மா மீது தேவன் கொள்ளையாக இருக்கிறார். கொள்ளை பொருளாக அவர் அதை அதை பார்க்கிறார். விலை மதிக்க முடியாதது ஆத்மா. காரணம், கர்த்தரிடத்திலிருந்து வந்த ஆத்மா அது கர்த்தரிடத்தில் திரும்பும் நாள் வரைக்கும் தேவ சமாதானம் அவருக்குள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த மண் உலகில் வந்தார், நம்மை பாதுகாப்பதற்காக ஒரு நல்ல மேய்ப்பனாக காணப்பட்டார். அப்போ எருசலேம் பாழாய் போகிறது, அதற்கு பாதுகாப்பு இல்லை, அதுக்கு மதில்கள் இல்லை. அப்போது சாதாரண மதில்களாக இருந்தால் அதை உடைத்து போட்டு அதை இடித்து போட்டு அதன் மீது ஏறி கூட கொள்ளையர்கள் வர முடியும். இன்னைக்கு பிசாசானவன் எப்படிலாம் ஆத்மாவை கொள்ளை பொருளாக கொள்ளை அடித்து கொண்டு போவதற்காக, நரகத்தில் கொண்டு தள்ளுவதற்காக வகை தேடிக்கொண்டே இருக்கிறான்.
பாவம் செய்ய செய்ய அந்த ஆத்மா பிழைப்பு உண்டாகாது, அழிந்து போய்விடும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ அழிந்து போவது தேவ சித்தம் அல்ல. தேவன் இந்த பூமியிலே நம்மை வரவழைப்பதற்காக தன்னையே ஒப்பு கொடுத்திருக்கிறார், மீட்டுக்கொள்வதற்காக. இந்த ஆத்மா ஒருபோதும் அழிந்து போகாது. இந்த ஆத்மா கிறிஸ்துக்குள் கிறிஸ்துவிடத்திலிருந்து வந்திருக்கிறது, கிறிஸ்துவிடத்திற்கு திரும்ப வேண்டும். அப்போ அதனால தான் அந்த ஆத்மா மீட்டுக்கொள்வதற்காகவே பிதாவானவர் குமரனை தந்தருளினார். எனவேதான் இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே அவர் ஏன் பிறந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ளத்தக்க இருளில் இருக்கிற ஜனங்கள் அந்த வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த நாளிலும் கூட நாம் அந்த இருளான வாழ்க்கை இன்னும் வாழ்ந்து கொண்டிருந்தோமானால் நம் வாழ்க்கையிலே வெளிச்சம் உண்டாயிருக்க வேண்டும். அப்போ அவருடைய பாதுகாப்பு அக்கினி போன்றது. அவர் அக்கினி மதிலை போல அக்கினினால் மதில் கட்டி நம்மை பாதுகாக்கிறார். அதற்குள்ளாக ஒருவரும் வர முடியாது. அதனால தான் நாம் ஜெபிக்கும் பொழுதே அனுதினமும் காலையில் எழுந்த உடனே நம்மை சுற்றிலும் இயேசுவே நீர் உம்முடைய அக்கினினால் என்னை வேலி அடையும் அப்படின்னு சொன்னோமானால் அது சொல் அல்ல, அது ஜீவனுள்ள வார்த்தை. இயேசுவின் நாமத்தில் அந்த காரியத்தை, அந்த மதிலை கெட்டும் என்று நீங்கள் சொல்லி ஜெபித்தீர்களானால் நிச்சயமாக அவருடைய வே அந்த வேலி அடைப்பை நாம் அறிந்து கொள்ள முடியும், அவருடைய பாதுகாப்பை நாம் உணர முடியும். அப்படிப்பட்ட கிருபையான வார்த்தைகளை நம் வாக்குத்தத்தமாய் கர்த்தர் தந்திருக்கிறார். அப்போ அந்த அக்கினி மதில் நம்மை பாதுகாக்கிறது, நம்முடைய உடைமைகளை பாதுகாக்கிறது, நம் மிருக ஜீவங்களும் பாதுகாக்கப்படுகிறது. அப்போ அவர் எந்த ஒன்றும் இந்த ஜனங்களுக்கு இழந்து போகாதபடி அவர்கள் வாழ்ந்து சுயித்திருப்பதற்காக பிசாசனால் வைக்கப்பட்ட அவனால் வைக்கப்பட்ட அந்த கண்ணிகளிலிருந்து ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் அவர் அந்த வெளிச்சமாக இந்த பூமிக்கு வந்தார். அந்த ஒளியானது நம் மீது வீசப்பட வேண்டும். அப்போ அனுதினமும் அவர் அவருடைய அக்னி மதிலுக்குள்ளாக நாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அப்போது நாம் அப்படி இருக்கும் பொழுது அவருடைய கண் மணியைப் போல நம்மை பாதுகாப்பார். யார் இப்படி ஒரு தெய்வம் உண்டா அந்த பூமியில் நம்மை பாதுகாக்க, நம்மை வழி நடத்த, இல்லை நல்ல வாக்குத்தத்தங்களை குறித்து உயிரடையும்படி செய்கிறவர். இன்னைக்கு அந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபித்தோமானால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகிவிடும். முதல்ல நாம் விடுவிக்கப்பட வேண்டும். நம்முடைய அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுவிக்கப்பட வேண்டும். அடிமை என்பது பாவ சிறையிருப்பு தான் நமக்கு அடிமையாய் மாறுகிறது. அப்போ நீங்கள் அதை விட்டு வந்து விட்டால் உங்களை அடிமைப்படுத்தின சத்ருவை அவனை தேவன் சிறைப்படுத்தி விடுவார், அவர்களை அடிமையாய் மாற்றி விடுவார், உங்களை மேன்மைப்படுத்தி விடுவார். அதற்காகவே நம் நடுவிலே அவர் மகிமையாக இருக்கிறார்.
அப்போ அந்த உணர்வு நமக்குள் இருக்க வேண்டும். நம் நடுவிலே அவர் மகிமையாக இருக்கிறார் என்ற உணர்வு நமக்குள் இருந்தால் நிச்சயமாக கர்த்தர் அந்த மகிமையான காரியங்களை நம் நடுவிலே செய்து முடிப்பார். ஒருவேளை அவர் நம் மகிமையாக இருப்பதை எப்படி உணர முடியும்? வாழ்க்கையில் அநேக நேரங்கள் நாம் ஜெபித்து கொண்டே இருப்போம். அப்போ ஜெபித்து சோர்ந்து போவோம். இந்த காரியம் இனி நடக்காது என்று மன தோய்வு அடைந்து அதை விட்டு விடுவோம் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படும் பொழுது தான் அவருடைய மகிமையை நாம் காண முடியும். எங்கே மனிதனுடைய முயற்சிகளும் அவனுடைய ஓட்டமும் முடிவடைகிறது, அங்கே தேவனை நீ விசுவாசிக்கும் பொழுது அவருடைய தொடக்கம் எங்கே நம்முடைய பலவீனம் குன்றி போகிறதோ அதிலிருந்து அவருடைய பலன் நமக்கு பூர்ணமாய் விளங்கும். எங்கே இதோடு முடிந்தது என்று நினைக்கிறாயோ அந்த இடத்திலிருந்து கர்த்தர் நம்மை தொடங்க செய்வார். அதுதான் மகிமை. எல்லாம் முடிந்தது, இனி நம் வாழ்விலே மரணம்தான் சம்பவிக்கும் என்று கூக்குரலிட்ட எகிப்திலிருந்து வந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு கர்த்தருடைய மகிமையை கண்டார்கள். செங்கடல் பிளக்கப்பட்டது. வனாந்தரத்தில் நடக்கும் பொழுது அவரை அவர்களை எப்படி பாதுகாத்தார்? இல்லை, மேக ஸ்தம்பத்தை வைத்து அவர்களை பாதுகாத்தார், அக்னி ஸ்தம்பத்தை வைத்து அவர்களை இருளிலே வழி நடத்தினார். இப்படி அநேக பாதுகாப்போடு அவர்களை அழைத்து சென்ற தேவன் எகிப்திலிருந்து கூட்டிட்டு வரும் பொழுது எப்படியெல்லாம் அதிசயங்களை காண பண்ணினாரோ, அந்த அடிமை வீட்டில் நீ பட்ட பாடுகள், நிந்தைகள், அவமானங்களை விட்டு விலகி உங்களை மேன்மையான இடத்திற்கு கொண்டு வந்ததற்கு காரணம் அவர் நம் வாழ்விலே மகிமையாய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காக தான். ஆனால் அவர்கள் புரிந்து கொள்ளாமலே போய்விட்டார்கள். அதனால தான் வனாந்தரத்தில் மடிந்து மடிந்து போனார்கள். ஆனால் அவர்கள் பிள்ளைகளோ கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தத்துக்கு உடந்தையாக அந்த வாக்கு தத்தத்தை சுதந்திர வழியாக சுதந்திரித்து கொண்டார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அவர் வாக்கு மாறாதவர். ஆனால் நாம் அதை விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படியும் பொழுது தான், மனம் திரும்பும் பொழுது தான் அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பாதுகாப்புக்குள் நாம் இருக்கும் பொழுது தான் அவருடைய மகிமையை நாம் காண முடியும். ஆனால் அந்த மகிமையை காண விடாதபடி கர்த்தரை விட்டு நம்மை பிரித்து, மந்தையை விட்டு விலக்கி, இல்லையா, மந்தையை விட்டு விலக்கி நம்மை தனித்து விடும்படியாக பிரயாசப்படுகிற பிசாசானவனுக்கு நாம் இடம் கொடுத்தோமானால் நாம் தத்தளிக்கிறவர்களாய் காணப்படுவோம். அப்போ நம்ம ஆத்மா வெகுளப்படுகிற ஒரு காலம் வரும் பொழுது யார் நம்மை காப்பாற்றுவார்கள் என்று தனித்து நிற்கும் பொழுது கூட கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். காரணம், அவர் உன்னை நேசிக்கிறார், நேசிக்கிறார். திரும்பி நம்ம நம் மந்தைக்கு திரும்ப மாட்டானா? இன்னைக்கு பாருங்கள், அநேகருடைய வாழ்க்கை சபை விட்டு சபை, ஊழியங்களை விட்டு ஊழியம், எங்கே நீ ஓடினாலும் கர்த்தருடைய நாமம் கொண்ட எந்த ஸ்தலம், எந்த ஆலயம், எந்த ஊழியமும் உண்மை முத்தமாய் செய்யும் பொழுது அங்கே கர்த்தர் பிரசன்னமாய் கொண்டே இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆள்கை செய்து கொண்டே இருக்கிறார். அவர் அங்கே அக்னி மதிலாய் இருக்கிறார். அவர் நம் மத்தியிலே மகிமையாய் காணப்படுவார். அதை நாம் உணர்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அலைந்து திரிந்து கொண்டிருந்தோமானால் அதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? இல்லை, விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும், நம்ப வேண்டும். இன்றும் இஸ்ரேல் ஜனங்கள் எப்படிலாம் வணங்கா கழுத்து உள்ளவர்களாய் காணப்பட்டார்களோ அதே போலதான் நாமும் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில விஷயங்கள் நம் வாழ்க்கையிலே கேட்டது போல கர்த்தருடைய சித்தம் நிறைவேறிட்டு வேண்டாம், அப்பொழுது நாம் அவரை மகிமைப்படுத்துகிறோம். சில காரியத்திற்கு காத்திருந்து காத்திருந்து தோய்ந்து போய்விட்டோமானால் அந்த மகிமையை அவரிடத்திலிருந்து விலக்கி நாம் எங்கேயோ ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அந்த மகிமையை உணராதபடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அவருடைய மகிமை நம்மோடு கூட தான் இருக்கிறது. அவர் வாக்களித்திருக்கிறார், உங்கள் நடுவிலே மகிமையாக இருக்கிறேன் என்று வாக்களித்திருக்கிறார். இருந்தும் நாம் உணராதவர்களாய் அவரையே மறுதளித்து கொண்டு இன்னைக்கு எங்கெல்லாம் போய் கிறிஸ்துவர்கள் தான், கர்த்தரை நம்புகிற ஜனம்தான், ஆனால் எதை நம்பி போகிறோம்? இருளை நம்பி ஓடிக்கொண்டு இருக்கிறோமே. அப்போ இந்த இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகிற்கு வந்ததுக்கு காரணம் என்ன? இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதற்காக. ஆனால் இன்றும் நாம் இருளை நாடியே போய் கொண்டு இருக்கிறோம். அப்போ மகிமையை எங்கே செலுத்துகிறோம்? கர்த்தருடைய மகிமையை கர்த்தருக்கு செலுத்துங்கள். அவரே தேவனாயிருக்கிறார், அவரே நல்ல மேய்ப்பனாயிருக்கிறார், அவரே அக்னி மதிலாயிருக்கிறார், அவரே நம் நடுவில் மகிமையாய் காணப்படுகிறார் என்பதை உணர்ந்து நடந்தோமானால் அவர் நம் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய கண்மணியைப் போல பாதுகாக்கிறவர். இல்லை, தாய் தகப்பன் கூட கைவிட்டால் நான் உன்னை கைவிடுவதில்லை, நான் மறப்பதில்லை என்று வாக்களித்த தேவன். நீ எப்படிப்பட்ட பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆனால் ஒன்றே ஒன்று தான், மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுது இந்த மகிமையை நீ காண முடியும். கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார் என்பதை உணர முடியும். அவர் எதற்காக நம்மை அழைத்தாரோ அந்த நோக்கத்தையும் முகாந்திரத்தையும் நிச்சயமாய் நிறைவேற்றும் நாள் வரைக்கும் அவர் நம் நடுவிலே மகிமையாக இருப்பார். ஒருவேளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தங்களை கொடுத்து நாம் ஜெபித்து வருகிறோம். பதினோரு மாதங்களும் ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தினுடைய அந்த ருசித்து நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். காரணம், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்கும் பொழுதுதான் தெரியும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை. அதனால் அவரை நம்பினவர்கள் செழிப்பார்கள் என்று தான் வேதம் சொல்லுகிறது. அது சரீரமும் ஆத்மாவும் ஆவியும் செழிக்கப்படும்.
அதனால் நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் ஒருபோதும் உன்னை கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் எப்பொழுதும் நமக்கு பாதுகாப்பாகவே இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மை நேசிக்கிறபடினாலே, நம் மீது அன்பு கூறினபடினாலே தான் அவர் தன்னையே ஒப்பு கொடுத்து அவர் இரத்தத்தினாலே நம்மை கிரியம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அந்த கிரியத்தை நாம் வீணாக செலவழிக்காதபடி நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாய் மாற வேண்டும். அவர் ஒருபொழுதும் நம்மை விட்டு விலகி போகிற தேவன் அல்ல. அவர் நம் நடுவிலே மகிமையாய் இருக்கிற தேவன். எனவே இந்த மாதத்தில் நிச்சயமாக என்னென்ன காரியங்களிலே நீங்கள் பலவீனப்பட்டு அடிமைகளாய் இருந்தீர்களோ அவைகளிலிருந்து நாம் மனம் திரும்பும் பொழுது, ஒருவேளை நம்மளால் நம்ம ஒருவராலும் அந்த பாவ சிறையிருப்பிலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்து கொண்டிருந்தோமானால் உதவியை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளலாம். ஏசப்பா, இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை செய்யும் என்று நாம் கேட்டோமானால் நிச்சயமாக அவர் உதவி செய்வதற்கு வல்லவராயிருக்கிறார், ஆயத்தமாக இருக்கிறார். நாம் கேட்கிற யாவரும் அதை பெற்றுக்கொள்ள முடியும். நாம் கேட்க வேண்டும். உதவி கேட்டோமானால் நிச்சயமாய் குமரன் விடுதலை கொடு செய்தால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வேத வசனத்தின்படி அவர் விடுதலை ஆக்கிவிட்டால் முற்றிலுமாய் நாம் விடுதலை ஆக்கப்பட்டிருப்போம். அப்படி நாம் விடுதலை ஆக்கப்பட்டிருந்தோமானால் பிசாசானவன் நம்மை தொடாதபடிக்கு, நம்மை பாழாக்கி போடாதபடிக்கு, நம்மை வஞ்சிக்காதபடிக்கு அவர் ஒரு அக்னி மதிலாய் நம்மை பாதுகாப்பார். அது மாத்திரமல்ல, நம் நடுவிலே மகிமையாக இருந்து மகிமையான காரியங்களை நம்மை கொண்டு செய்யும்படி நம்மை மாற்றி விடுவார். அதற்காகவே இந்த மாதத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதற்காக நம் நடுவில் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து முடிவரையும் நம்மை பாதுகாக்கும்படியாய் நாம் எல்லோரும் இணைந்து இந்த வேளையில் ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம் நடுவிலே செய்வாராக. அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இந்த வேளையிலும் இயேசுவின் நாமத்திலே அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன். தேவாதி தேவன், ராஜாதி ராஜா அப்பா, இந்த காரியங்களை உமக்கு முன்பாக வைக்கிறோம். பதினோரு மாதங்கள் கண்மணி போல் பாதுகாத்தீர். இந்த பனிரெண்டாம் மாதத்தில் அப்பா முதல் நாளிலே நாங்கள் கூடி ஜெபிக்கிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளை தொடும்படியாக, அப்பா சிறியோர் முதல் முதியோர் வரைக்கும் கர்த்தருடைய வல்லமையை அப்பா காணத்தக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவேராக. உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆணி பாய்ந்த கர்த்தருடைய வல்லமை அவர்களை மூடி மறைப்பதாக. பதினோரு மாதங்களும் என்னென்ன காரியங்களுக்காய் அவர்கள் தவித்து கொண்டிருந்தார்களோ, எதை இழந்தோம் என்று அப்பா வேதனைப்பட்டு கொண்டிருந்தார்களோ, எதற்காய் கண்ணீர் வடித்தார்களோ, எல்லாவற்றையும் நீக்கி போட்டு அப்பா நீர் உம்முடைய அக்னி மதிலினால் பாதுகாக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் வேலியடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் நான் வேலியடைப்பேன் என்று சொல்லியிருக்கிறாப்பா. ஆமாப்பா, உம்முடைய மதில் அக்னியாய் இருக்கிறபடினாலே சோத்திரமாப்பா. ஒரு தீங்கும் அணுகாதபடி நீ நடுவிலே மகிமையாய் இருக்கிறபடினாலே சோத்திரமாண்டவரே. இனி எந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாப்பேராக. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கட்டும். என்னென்ன காரியங்கள் அப்பா இன்னும் தாமதித்து கொண்டிருந்ததோ அவருடைய வாழ்க்கையில் கர்த்தர் அப்பா அவர்களுடைய வாழ்க்கையின் தேவைகளையும் அவர்கள் ஜெபங்களையும் கேட்டு அதற்கு நீர் பதிலளிக்க போவதற்காக சோத்திரம். எல்லா பலவீனமும் நீங்கி போகட்டும், வியாதிகள் நீங்கி போகட்டும், குறைபாடுகள் நீங்கி போகட்டும். ஆமாப்பா, என்னென்ன காரியங்களை அப்பா நீர் அவர்களுக்கு செய்ய ஆயத்தமாக இருக்கிறீரோ அதை அவர்கள் கண்கள் காணத்தக்க கர்த்தர் அற்புதமாய் செய்து முடிக்க போவதற்காக சோத்திரம். இணைந்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் சட்டையின் மறைவிலே ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். புதிய ஆண்டுக்காய் காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஆமாப்பா, உம்முடைய பிறப்பு அந்த நாளை கொண்டாடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிற அந்த பிள்ளைகள் இந்த மாதம் முழுவதுமாய் உம்முடைய சமாதானத்தோடும் உம்முடைய வெளிச்சத்துக்குள்ளும் உம்முடைய நீதிக்குள்ளும் அவர்கள் கடந்து வர கர்த்தர் கிருபை செய்வாராக. உம்முடைய கிருபை அவர்களை தாங்கி கொள்ளட்டும். பலத்த காரியங்களை செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இந்த பன்னிரெண்டாவது மாதம் முடிவு வரைக்கும் அவருடைய வலது கரம் உங்கள் மீது இருப்பதாக. ஆமென். God bless you. தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் விண்ணப்பங்களை தெரிவித்து ஜெபித்துக் கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த இனி சாட்சி உண்டானால் சாட்சிகளை நீங்கள் பகிர்ந்து வாருங்கள். அதில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.